Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ ஒரு சுப நிகழ்ச்சிக்காக காத்திருக்கிறாய். அந்த சுப நிகழ்ச்சி நீ நினைக்கும் நேரத்தில் நடக்கவில்லை. என்ன செய்வது என்று ஒரே குழப்பமாக இருக்கிறது. நம் வீடு இருக்கும் இந்த நிலைமையில் நம் வீட்டில் எப்படி சுபகாரியத்திற்கு பொருளாதாரத்தை மீட்டு எடுப்பது, என்ன செய்வது என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். சுபகாரியம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. பொருளாதாரம் இருந்தால் மட்டுமே செய்யக்கூடிய விஷயம். அப்படி இருக்கும் பொழுது உன்னிடம் எதுவுமே இல்லை என்ற வருத்தம். ஆனால் சுபகாரியம் நடக்க வேண்டும் என்று நீ மிகவும் ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். என்ன செய்ய முடியும்? இந்த வாராகியை மறந்து விடாதே. இந்த வாராகி உனக்கு தக்க தருணத்தில் வழி கொடுப்பார். எப்பயுமே இறைவன் என்று எந்த சூழ்நிலையும் கைவிட மாட்டான். நீ செய்த புண்ணியமானது உன் கூடவே இருக்கும். அதனால் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. நீ ஏன் தேவையில்லாத குழப்பத்தில் இருக்கிறாய்? அது நடக்க வேண்டிய நேரத்தில் ஒவ்வொரு செயலானதும் அது செய்ய நடக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அந்த நேரத்தில் தான் நடக்கும். நீ முடிவு எடுத்ததனால் எதுவும் நடந்துவிடாது. எந்த நேரம் என்று இறைவன் கணித்து வைத்திருப்பான். அந்த நேரத்தில் தான் அது நடக்கும். மனிதன் அவசரப்படும் எதற்குமே இறைவன் அவசரப்பட மாட்டான். இறைவன் எதை எப்பொழுது செய்ய வேண்டும், எந்த செயலுக்கு எந்த நேரம், அனைத்தையுமே அவன்தான் முடிவு செய்து வைத்திருக்கிறான். ஒன்று தெரிந்து கொள், வாழ்வதுதான் நீ, முடிவு எடுப்பவன் இறைவன். வாழ வேண்டியது நீ நினைத்து கொள்ளலாம், நாம் அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், நாம் தான் இந்த செயல்களை செயல்படுத்துகிறோம் என்று. அப்படியெல்லாம் கிடையாது. இறைவன் அன்றே உன் நீ உன்னை படைக்கும் பொழுது விதிக்கப்பட்ட விதியானது எந்தெந்த நேரத்தில் எது எது நடக்க வேண்டுமோ அந்தந்த நேரத்தில் அதை அதை நடத்துவான். அவன் அந்த நே தேதிகளையும் நேரங்களையும் குறித்து வைத்து உள்ளான். இறைவன் பல பல முறையாக பல விஷயங்களை சோதிக்கக்கூடியவன். அதனால் நீ எந்த செயலும் கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கு நடக்க வேண்டிய நேரத்தில், உன் குடும்பத்தில் நடக்க வேண்டிய நேரத்தில் நல்லது நடக்கும். நீ எதிரே பார்க்க பார்க்காமல் இருக்கும் பொழுது கூட உனக்கு நடக்கும். நீ வருத்தப்படாதே. நீ வருத்தப்படுவதனால் எதுவும் மாறாது. அதை முதலில் புரிந்து கொள். ஒருவன் வருத்தப்பட்டால் ஒன்று நடந்துவிடும், வருத்தப்படாமல் இருந்தால் ஒன்று நடந்துவிடும், சந்தோஷமாக இருந்தால் நடந்துவிடும் என்றெல்லாம் கிடையாது. ஒருவன் ஆடம்பரம் செய்யும் பொழுது தேவையில்லாமல் கண் திருஷ்டி வேண்டுமானால் படலாம். ஆனால் எப்பொழுதுமே ஒருவன் யார் யாரை எப்படி நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து தான் இறைவன் படைத்து கொண்டிருக்கிறான். அதனால் உன்னால் தான் இது, உன்னால் தான் அந்த செயல் நடக்கவில்லை, நாம் தான் அனைத்தையும் இப்படி உண்டாக்கிவிட்டோம் என்றெல்லாம் வருத்தப்படாதே. உனக்கு நிச்சயமாக நல்ல நேரம் காத்திருக்கிறது, நடக்கும்.
நீ நினைக்கும் பொழுது உன் வீட்டில் நடக்கவில்லை என்றாலும் நடை நினைக்காத பொழுது உனக்கு சரியான நேரத்தில் அனைத்தையும் நடத்தி வைப்பேன் இந்த வாராகி. இந்த வாராகியை நம்பி நீ அனைத்து செய்களையும் செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறாய். பிறகு நீ எதற்காக தேவையில்லாத பயத்தில் இருக்கிறாய்? எது நடக்காமல் இருக்குமோ, எப்படி நம்ம நடத்துவது, பொருளாதாரமானது நம்மை எப்படி சேரும், நாம் என்னெல்லாம் செய்ய போகிறோம், எப்படி இப்படி ஒரு காரியத்தை முடிக்கப் போகிறோம், என்னென்ன குழப்ப முடியுமோ உன்னால் அனைத்தையும் குழப்பிக் கொண்டிருக்கிறாய். முடிவே இல்லாமல் போய்க் கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ எதற்கும் வருத்தப்படாதே, வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு இந்த வாராகி செய்யும் காரியமே மிகவும் கடினமான காரியமாக இருந்தாலும் ஈஸியாக உனக்கு செய்து கொடுப்பேன். மிக சுலபமான பாதையாக இருக்கும். கவலைப்படாதே. உனக்கு என்ன வேண்டுமோ இந்த வாராகியிடம் சொல்லிவிட்டு அமைதியாக இரு. அதை தக்க நேரத்தில் சரியான தருணத்தில் உனக்கு சிரமமே இல்லாமல் உனக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்கிறேன். கவலையை விடு. உன் கவலையானது மிகவும் கடினமாக இருக்கிறது. அதனால் நீ அந்த க கவலையை உன் மனதில் போட்டு சுமந்து கொண்டே இருக்காதே. உனக்கு தேவையான நேரத்தில் அனைத்தையும் தருகிறேன். இந்த வாராகி தரும் நேரமானது உனக்கே புரியாது. ஆனால் அது சந்தோஷமான நேரமாக இருக்கும். நீ எதிர்பார்க்காத நேரமாக இருக்கும். உனக்கு செல்வ செழிப்பையும் தந்து நீ செய்யக்கூடிய காரியத்தையும் தருவேன். அப்பொழுதுதான் உன்னால் அதை சமாளிக்க முடியும். உனக்கு முதலில் செல்வ செழிப்பை தந்து நீ செய்யக்கூடிய காரியத்தை தம் தந்தால் உனக்கு தேவையான அனைத்தும் கிடைத்து விட்டதாக உனக்கு ஆகிவிடும். அப்பொழுது நீ கவலை இல்லாமல் இருப்பாய். உனக்கு நல்ல நேரம் இருக்கிறது. நீ கவலைப்படாதே. உனக்கு நல்லதே நடக்கும். நிச்சயமாக நடத்தி வைப்பேன். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அந்த சுப காரியமானது நிச்சயமாக உன் வீட்டில் நடக்கும். நீ கவலைப்படாமல் இரு. அது ஏன் சொல்கிறேன் என்றால், நடக்கப் போகிற காரியம் நீ எதிர்பார்ப்பதை விட அழகாக சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக இருக்கும். சந்தோஷமாக இருக்கும். இதைவிட உனக்கு வேறு என்ன வேண்டும்? எல்லாத்தையும் நான் தருவேன். எதுவுமே இல்லையே என்று நீ நினைத்தால் அந்த இடத்தில் வாராகி இருக்கிறேனே என்று வந்து நிற்பேன். அதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எல்லாமே நான் தருகிறேன். பிறகு எதற்கும் கவலைப்படாதே. உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நீ நினைக்கும் காரியமும் சிறப்பாக அமையும். நீ நினைக்கும் அந்த சுப காரியமும் நடக்கும். உனக்கு பொருளாதாரமும் கிடைக்கும். உனக்கு பொன் பொருள் சேர்க்கையும் இருக்கும். பணவரவும் இருக்கும். இப்படி இருக்கும் இருக்கும் என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பிறகு கவலைகளை ஏன் உள்ளுக்குள் கொண்டு வருகிறாய்? உன் கவலைகள் தேவையில்லாதது, விரட்டிவிடு. உன்னுடைய தைரியத்தை உள்ளுக்குள் வைத்து கவலைகளை விரட்டிவிடு. உனக்கு நல்லது நடக்கும். உன் உன்ன உனக்கு வாழ்க்கை மிகவும் அருமையான வாழ்க்கை. அதை அமைத்து தருவது இந்த வாராகியின் கடமை. நிச்சயமாக நீ எதிர் உன் வீட்டில் நடக்கப் போகும் சுப காரியத்திற்காக காத்திரு. அது தக்க நேரத்தில் தக்க தருணத்தில் உனக்காக வந்து சேரும். அதுக்கான பொருளாதார வசதியை உனக்கு கொடுப்பேன். உனக்கு சீக்கிரமாகவே நல்ல காரியம் நடக்கும். உன் இல்லத்தில் நீ என்ன எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய்? அதை முதலில் யோசி. நான் அந்த செயலை அருமையாக நடத்தி வைப்பேன். உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். நீ நினைக்கும் உன் குழந்தைகளின் வாழ்க்கையும் அழகாக இருக்கும். நீ கவலைப்படாதே. உனக்கு பொருளாதாரம் மிக சீக்கிரமாகவே சேரும். ஏனென்றால் ஒரு உனக்கு பொருளாதாரம் இல்லை என்ற வருத்தப்பட்டு அடுத்தது சுபகாரியம் இல்லை என்று நினைக்கிறாய். இரண்டையுமே தருவேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருப்பேன். நீ நினைத்த காரியத்தில் வெற்றி அடைவாய். உனக்கு இந்த வாராகி அருமையான வாழ்க்கையை தருவாள். உன்னுடைய குடும்பத்தில் நடக்க வேண்டிய சுப காரியமானது நல்ல முறையில் நடக்கும். என்ன செய்வோம் என்று அவமானப்பட்டு விடுவோமோ, அசிங்கப்பட்டு விடுவோமோ, எந்த சூழ்நிலையிலாவது தலை குனிந்து விடுவோமோ என்றெல்லாம் நீ நினைக்கிறாய். அப்படியெல்லாம் அஞ்சி பயப்படாதே. எதற்கு அஞ்ச வேண்டுமோ அதற்கு மட்டும் அஞ்சு. எதுக்கு தேவையில்லாத விஷயத்திற்கெல்லாம் கவலைப்பட்டு உன்னை நீயே வாட்டி வதைத்து கொள்கிறாய்? நிச்சயம் உனக்கான நல்ல நேரம் காத்துள்ளது. அது அப்பொழுது உனக்கு தர வேண்டிய அனைத்தையும் இந்த வாராகி தருவேன். உனக்கான நல்ல காலமும் நல்ல நேரமும் வரும்பொழுது நீ என்ன நினைக்கிறாயோ அது உனக்கு நிச்சயமாக நடக்கும். அந்த நேரம் பார், உனக்கு எப்படிப்பட்ட சந்தோஷத்தை இந்த வாராகி தருகிறேன் என்று. சிறிதும் யோசிக்காதே. உனக்கு நல்ல நேரம் உள்ளது. காலம் கனிந்து உனக்கு வாழ்க்கை அமைதியாக நடக்கும். உன் வீட்டிலும் சுப காரியம் மிக விரைவிலேயே நடக்கும். இந்த வாராகி ஏதோ சொல்லிவிட்டு போகிறேன் என்று நினைத்து விடாதே. காத்திரு. உனக்கான நேரம் மிக அருகில் உள்ளது. உன் வீட்டில் சுபகாரியம் நிச்சயம் நடக்கும். கவலைப்படாமல் இரு. அனைத்தையும் இந்த வாராகி நடத்தி வைக்கிறேன். சாதாரணமாக இல்லை, சிறப்பாக உன் மனம் குளிரும் வரை நான் நினைத்து நீ நினைத்ததை நான் நடத்தி வைப்பேன். ஜெய் வாராகி.